ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு garden video. garden வீடியோவே போடுறதே இல்லை இப்போல்லாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டனில் புதுசாக எந்த பிளான்ட் வச்சாலும் ஒன்று நத்தை சாப்பிட்றோம், இல்லை எலி வந்துட்டு கடிச்சு போட்டுரும். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ளட் வரும்போது ஃபுல்லாக அழுகி போயிடுது. இப்படி தான் லாஸ்ட்டு ஒன் இயராகவே, ஒன் இயர் மேலேயே நான் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்து மறுபடியும் ஃப்ளட் வந்து எல்லாமே போயிடுது. இதனால தான் நான் கீழே கார்டனில் புதுசாக எந்த பிளான்ட்டுமே வைக்கலை. ஆனால் இருக்கிற பிளான்ட்டை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஜஸ்ட்டு கார்டனில் என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குதுன்னு மட்டும் பார்க்கலாம். பால்கனியில் பிளான்ட்ஸ் வச்சுருந்தேன். ஊருக்கு போகும்போதுட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வெளியில் பைப் இல்லை பால்கனியில். கீழே வச்சேன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுக்காக கீழே வந்து வச்சுட்டு நான் வந்து ஊருக்கு போயிட்டேன். ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்க்கும்போது கார்டனில் என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா காட்டிகிட்ருக்கேன். எக்ஸோரா சூப்பராக வளருது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை பாருங்கள், முன்னாடி சின்ன ஒரு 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 விரல் அளவு தான், குட்டி விரல் அளவு தான் இந்த பிளான்ட்டே வந்து வளர ஆரம்பித்தது. இப்போ பார்த்தி இப்போ பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல பிரான்ச் விட்டு பெருசாக வளர்ந்துருக்கு. அந்த மாதிரி கார்டனில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இப்போ எனக்கு ஃபீல் ஆகுறது வந்து இந்த பேஷன் ஃப்ரூட்டோட கிளைம்பர்ஸ் தான். வேப்ப மரத்தோட அந்த டாப் வரைக்கும் போயிடுச்சு. இந்த ஃப்ரூட் பறிக்கிறதுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் சேஃபாக இருக்குது அப்படின்றது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா கீழே வந்து படர விட்டோன்னா கண்டிப்பாக பூச்சி வந்து கடிச்சிடும். அதனால் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அந்த மாதிரி மேலே பால்கனியில் இருந்த பாட் தான் இது எல்லாமே. ஆனால் எல்லாம் எம்டியான மாதிரி தான் இருக்குது. இனிமே தான் எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் பால்கனியில் வச்சுட்டு ஒரு சில பிளான்ட்ஸ்லாம் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். புதினா, அதுக்கப்புறம் ஃப்ளாரிங் பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் வைக்கணும். இந்த பெரண்டை பாருங்கள், பக்கத்தில் அந்த காம்பவுண்ட் மேலே இருக்கிற பாட்டில் இருக்கிற பெரண்டை அது அங்கேருந்து இந்த சைடு வரைக்கும் வந்திருக்கு. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், எப்படி இவ்வளோ தூரத்துக்கு வந்து கிளைம்பர்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேஷன் ஃப்ரூட்டோட பிளான்ட்டோட ஸ்டெம் பிகினிங் வந்து நான் காட்டியிருப்பேன். பழைய வீடியோஸ் எடுத்து பார்த்தா தெரியும். சின்ன குச்சி மாதிரி தான் அதோட ஸ்டெம் இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு மரத்தோட அளவு அந்த பிரான்ச்சஸ் வந்து இருந்தது. எல்லா பிளான்ட்டுமே பால்கனியில் இருந்த பிளான்ட்லாம் இங்கே கீழே தான் இருக்குது இப்போதைக்கு. கருவேப்பிலை செடி பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பிரையோஃபிலம் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு கிட்னி ஸ்டோன் இருக்கிறனால கீழே கொஞ்சம் வச்சுருக்கேன், மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்றதுக்கு. அங்கே ஜீசி பிளான்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ராம் சீதா பழத்தோட ஸ்டெம் எப்போவுமே நான் கட் பண்ணி விட்டுட்டே இருப்பேன். ஏன்னா சைடில் வந்து வெயில் கிடைக்காதுன்றதுக்காக இனிமேல் அதை அப்படியே வளர விடணும். ஏன்னா வேறு பிளான்ட்ஸ் வச்சாலும் அது வந்து கண்டிப்பாக க்ரோ ஆகாது இந்த கார்டனில். மரமாக இருக்கிறது மட்டும்தான் நல்லா இருக்குது. சேம்பு கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலேருந்து எடுத்துகிட்டு வந்த பாட்ஸில் செடி எல்லாமே டல்லாக தான் இருக்குது. இனிமேல் தான் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு சைடில் மண்ணெல்லாம் வந்துட்டு கிளறி விடணும். ஆரோ ரூட். அதுக்கப்புறம் ஹைபிஸ்கஸ்லேயும் மொட்டு வச்சுருக்கு. நல்லா ரெட் கலரில் டார்க்காக இருக்கும் அந்த ஹைபிஸ்கஸ். இது எல்லாமே பால்கனியில் இருந்தது தான். அதுக்கப்புறம் கடைசியாக இந்த இடத்துல வந்து பப்பாளி, அதுக்கப்புறம் இந்த தென்னங்கன்று வந்து அம்மா வச்சது, ரொம்ப ப்ரெஷியஸானது அது. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் எடுத்துகிட்டு வந்து வச்ச கருவேப்பிலை, அது அது அந்தளவு ஹைட் வைக்கல. இங்கே வந்து முளைச்சி வந்த இந்த மஞ்சள் செடி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா லாஸ்ட் இயர் அம்மா கையால் வச்ச மஞ்சள் தான் இது எல்லாமே. ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் வச்சு கொடுத்தாங்க. ஆனால் அதுவுமே அப்படி தான், ஸ்னெயிலெல்லாம் வந்து கடிச்சிருது. இந்த லீஃப் இப்போ வளர்ந்தா கூட கொஞ்ச நாள்லேயே மறுபடியும் கார்டனில் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு லீஃப் கூட இருக்காது. இதுதான் இங்கே பிரச்சனையே. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தோன்னா பிலிம்பி பிளான்ட், அதுவும் சூப்பராக வளர்ந்துருக்கு. இதெல்லாம் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த ஜாஸ்மின் ஆல்ரெடி நாங்கள் வரும்போதே இந்த கார்டனில் இருந்தது. அதுலேயும் வந்து அழகாக மொட்டு வச்சுருக்கு பாருங்கள், பூ பூத்துட்டே இருக்குது. இதை வந்து நல்லா ப்ரூன் பண்ணி விட்டோன்னா நல்லா இன்னும் நிறைய ஃப்ளார்ஸ் வந்து வைக்கும். இப்போதைக்கு கார்டனில் இவ்வளோ தான் பிளான்ட்ஸ் இருக்குது. ரொம்ப நாளாக garden video வந்து போடாமல் இருந்ததுக்கு ரீசன் இது தான். ஏன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வந்து சுத்தமாக டைமும் கிடைக்க மாட்டேங்குது. இன்கேஸ் மெயின்டைன் பண்ணி வச்சா கூட அது மறுபடியும் வந்து ஒன் வீக்லேயே பழைய மாதிரி ஆயிடுது, லீஃப் எல்லாமே கொட்டிட்டு. இருந்தாலும் டைம் இருக்கும்போது கார்டன் வந்து க்ளீன் பண்ணோம். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.